வணக்கம் நேயர்களே, LSS டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அறிவோம் தெரிவோம் நிகழ்ச்சியில் இந்தியாவில் புகழ்பெற்ற 10 பணக்கார கோயில்கள் பற்றி பார்க்கலாம். திருவனந்தபுரம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள அருள்மிகு அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோயில் முக்தியளிக்கும் தலங்களில் முக்கிய இடம் வகிக்கும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்திய கோயில்களில் சொத்துக்களில் முதல் இடம் வகிக்கும் கோயில் இதுவே ஆகும். இக்கோவிலின் மதிப்பு 29 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். சமீபத்தில் கண்டெடுக்கப்பட்ட தங்கத்திலான பெருமாள் விக்கிரகம் 500 கோடி ரூபாய் மதிப்புள்ளதாகும். ஆந்திர மாநிலத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற Tirupati ஏழுமலையான் என்னும் வெங்கடேசர் திருக்கோவில் மிகவும் தொன்மை வாய்ந்த புனிதமான தலமாகும். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தலமாகும். Tirupati மலைகளின் 7வது சிகரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது ஏழுமலையான் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் 1000 கிலோ மதிப்பிலான தங்க ஆபரணங்கள் உள்ளன. கோவிலின் ஆண்டு வருமானம் 11 மில்லியன் டாலர்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஷீரடி அருள்மிகு சாய்பாபா கோவில் இந்தியாவில் உள்ள மற்றொரு பிரபலமான யாத்ரீக தலமாகும். சாய்பாபாவிற்கு தனி மதம் என்று எதுவும் இல்லாத காரணத்தால் அனைத்து மதத்தினரும் இக்கோவிலுக்கு வருகை புரிவதை காணலாம். ஆண்டுதோறும் இக்கோவிலுக்கு வரும் நன்கொடைகளின் மதிப்பு 360 கோடியாகும். இங்கு இருக்கக்கூடிய ஆபரணங்களின் மதிப்பு 32 கோடி. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள அருள்மிகு வைஷ்ணவி தேவி திருக்கோவிலுக்கு இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அம்மனின் ஆசீர்வாதத்தை பெற ஒன்றிணைகின்றனர். வட இந்தியாவில் உள்ள முக்கிய புனித தலங்களில் ஒன்றாக இக்கோவில் திகழ்கிறது. இக்கோவிலின் ஆண்டு வருமானம் 500 கோடிகள். Tirupati க்கு அடுத்ததாக அதிக பக்தர்கள் வரும் இந்து கோவிலும் இதுதான். மகாராஷ்டிரா மாநிலத்தில் Mumbai யின் மையப்பகுதியில் உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில் விநாயகப் பெருமானுக்கான ஒரு வழிபாட்டு தலமாகும். பிரபலமான கோவில்களில் Mumbai சித்தி விநாயகர் கோவிலும் ஒன்று. இக்கோவிலின் ஆண்டு வருமானம் 48 கோடி ரூபாயிலிருந்து 125 கோடி ரூபாய் வரையாகும். இக்கோவிலில் இருக்கும் விநாயகர் சிலை மட்டும் 3.7 கிலோ தங்க முலாம் பூசப்பட்டது. அமிர்தசரஸ். பஞ்சாப் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ள பொற்கோவில் குருத்வாரா என அழைக்கப்படுகிறது. இது உலகின் மிக முக்கியமான சீக்கிய யாத்ரீக ஸ்தலமாகும். இதன் பிரதான கோவில் கட்டிட சுவர்களில் மரத்தாலான பேனல்கள் மற்றும் விரிவான தங்கம் மற்றும் வெள்ளி வேலைப்பாட்டால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் இங்கு சுமார் 35,000 பக்தர்கள் கோவிலுக்கு வருகை புரிகின்றனர். 750 கிலோ தங்கத்தாலான திருக்கோயிலாகும். குஜராத் மாநிலம் சௌராஷ்டிரா பகுதியில் அருள்மிகு சோமநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். சோம்நாத் அறக்கட்டளையின் நிலச்சொத்துக்கள் ரூபாய் 1639.14 கோடியாக மதிப்பிடப்படுகிறது. இதுவும் இந்தியாவில் உள்ள பணக்கார கோவில்களில் ஒன்றாக திகழ்கிறது. மதுரை மாநகரில் உள்ள அருள்மிகு மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் திருக்கோவில் மிகவும் தொன்மையான கோவிலாகும். இக்கோவில் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இக்கோவிலிற்கு ஒவ்வொரு ஆண்டும் 6 கோடி ரூபாய் நன்கொடையாக பக்தர்களால் செலுத்தப்படுகிறது. இந்த கோவிலில் 2 தங்க விமானங்களும் 33,000 சிலைகளும் இருப்பது இக்கோவிலுக்கு சிறப்பை அளிக்கிறது. காசி. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில் மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்றாகவும் முக்தியளிக்கும் திருத்தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இக்கோவிலின் மேற்கு கரையோரம் புனித நதியான கங்கை பாய்கிறது. 12 ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். ஆண்டுதோறும் இக்கோவிலில் 4 முதல் 5 கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைக்கிறது. கேரளா மாநிலத்தில் உள்ள அருள்மிகு குருவாயூரப்பன் திருக்கோவில் பக்தர்கள் நிரம்பி வழியும் புண்ணிய திருத்தலமாகும். இக்கோவிலின் மாதந்தோறும் பெருகும் உண்டியல் வருமானம் 2.5 கோடிகள். 400 கோடி ரூபாய் வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. என்ன நேயர்களே, இந்தியாவில் உள்ள அதிக வருமானம் உள்ள கோவில்களை பற்றி பார்த்தோம். இக்கோவில்களுக்கு நாமும் செல்வோம், அருள் பெறுவோம். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.